ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பொது காலத்தின் 20வது வாரத்திலே திங்கள் கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆண்டவர் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு கொடுக்கக்கூடிய சிந்தனை என்னவென்று பார்க்கையிலே, இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரின் பார்வையிலே தீயதை செய்கின்றார்கள். அவர்கள் வேறு தெய்வங்களை வழிபடுகின்றார்கள். அவர்களுக்கு நீதி தலைவர்களை ஏற்படுத்தியும் அவர்கள் செவி கொடுக்கவில்லை. ஆகவே இந்த மூன்று காரியங்களை இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருக்கு எதிராக செய்து கொண்டிருப்பதை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். அவ்வாறாக இருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை நீதி தலைவர்களை ஏற்படுத்தியும் அவர்கள் மனமாறா மக்களாகவே இருப்பதை பார்க்கின்றார். அதன் பிறகும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது இரக்கம் கொண்டவராக, பரிவு கொண்டவராக இருந்து அவர்களுக்கு வாழ்வு அளித்து கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களை, அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். நீதி தலைவர்களை ஏற்படுத்துகின்றார். நீதி தலைவர்கள் ஒவ்வொரு தலைவராக இறந்த பிறகும் கூட அந்த இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருக்காக செவி கொடுத்த பாடே இல்லை. ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் இரக்கம் காட்டுவதை அவர் குறையவே இல்லை. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு எப்போதுமே இரக்கமுள்ள கடவுளாக அங்கே பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும். இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை, நீ கொடுக்காமல் விண்ணகத்தில் இடம் பெற முடியாது என தெள்ள தெளிவாக கூறுகின்றார் இன்றைய நற்செய்தியிலே. ஆசிரியர் ஒருவர் ஒரு பள்ளிக்கு செல்லுகின்றார். அந்த பள்ளியிலே அவர் பகிர்வை பற்றி மிகவும் அழகாக மாணவர்களுக்கு உணர்வுபூர்வமாக எடுத்து கூறுகின்றார். அவர் அந்த பகிர்வின் தன்மையை கூறியவுடன் மக்கள் அனைவரும், பிள்ளைகள் அனைவரும் மிகவும் அமைதியாக செவிமடுக்கின்றார்கள். இறுதியாக அந்த ஆசிரியர் ஒரு மாணவனை கேட்கின்றார், உன்னிடம் இரண்டு வீடுகள் இருந்தால் நீ ஒரு வீட்டை மற்றொருவனுக்கு கொடுப்பாயா என்று கேட்கின்றார். அமைதியாக நிற்கின்றான் அந்த மாணவன். மீண்டுமாக இரண்டாவதாக, உன்னிடம் இரண்டு கார் இருந்தால் நீ மற்றவனுக்கு இன்னொரு காரை கொடுப்பாயா என்று கேட்கின்றார். முடியாது என்கின்ற மாதிரி அமைதியாக நிற்கின்றார். மூன்றாவதாக கேட்கின்றார், உன்னிடம் 2000 ரூபாய் இருந்தால் நீ மற்றவனுக்கு 1000 ரூபாய் கொடுப்பாயா? உன்னிடம் 2 சட்டைகள் இருந்தால் நீ மற்றவனுக்கு ஒரு சட்டை கொடுப்பாயா என்று கேட்கின்றார். பிரியமானவர்களே, ஆனால் நம்மிடம் இருப்பதை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க மனமில்லாமல் தான் இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது, உன்னுடைய நேரத்தை கொடுங்கள், உங்களுடைய உழைப்பை கொடுங்கள், நீங்கள் பெரியவர்களிடம் உங்களுடைய நேரத்தை செலவிடுங்கள். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்லுகின்றார். தேவையில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு என்ன தேவையோ அதை பகிர்ந்து கொடுங்கள் என்கின்றார். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பெரியவர்களுக்கு எதை கொடுக்க போகின்றோம், இயலாதவர்களுக்கு எதை கொடுக்க போகின்றோம், நம் மூதாதையர்களுக்கு எதை கொடுக்க போகின்றோம்? பெற்றோர்கள் அவர்களால் முடியாத நிலையிலே இருக்கின்ற நேரத்தில் நாம் அவர்களுக்கு இரக்கத்தை கொடுக்கின்றோமா, அல்லது நம்மிடம் இருக்கின்ற உணவை பரிமாறுகின்றோமா, அல்லது நம்மிடம் இருக்கின்ற ஆடையை பரிமாறுகின்றோமா? நம்முடைய தாத்தா பாட்டிகளிடையே நாம் எவ்வாறு நம்மையே நாம் பகிர்ந்து கொடுக்கின்றோம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது அந்த பரிவு குணத்தை எதிர்பார்க்கின்றார், இரக்க குணத்தை எதிர்பார்க்கின்றார். ஆகவே நாம் மற்றவர்கள் மீது பரிவு கொள்பவர்களாக, மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டவர்களாக வாழ முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாதுகாவலை பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமென்.